வணக்கம். நம்ம இன்றைக்கி மொறு மொறு chips எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கிலோ மைதாவுக்கு என்னென்ன போடணும்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நான் வீட்டுக்கு நாலு கிலோ செய்கிறேன். நாலு கிலோ மைதாவுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி சாப்பரில் போட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடாயில் நெய் ஊற்றி காய வச்சுருக்கேன் லைட்டாக. அது நெய் காயறதுக்குள்ளே நம்ம மாவை கொட்டி வச்சுக்கலாம். மாவை கொட்டி ஒரு கிலோ மைதா மாவு எடுத்துகிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு காய வச்சுருக்க நெய்யை எடுத்து மாவில் கொட்டிக்கோங்க. மாவில் கொட்டிட்டு இந்த மாவு கூட நான் பெருங்காயம் போட மறந்துட்டேன், பெருங்காயம் போட்டு சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், தேங்காய் துருவி வச்சுருக்க தேங்காய் எல்லாத்தையும் இந்த மாவு மேலே கொட்டிடுங்க. நம்ம என்னென்ன கட் பண்ணி வச்சுருக்கோமோ அத்தனை பொருளையும் இதில் கொட்டிக்கிறணும். கொட்டிட்டு நல்லா ஒரு கரண்டியை வச்சு மொதல் எல்லா பக்கமும் மாவு படர்ந்து எல்லா பக்கமும் கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா கையை வச்சு நம்ம எல்லா பக்கமும் மாவை நல்லா கொஞ்சம் இருத்தி பிசைஞ்சு விட்டோன்னா வெங்காயத்தில் இருக்க ஈரப்பதமே அந்த மாவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்த மாதிரி இருக்கும். அதனால் மொதல் கையில் தண்ணி சேர்க்காம மொதல் இது மாதிரி பிணைஞ்சிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிணையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிணைஞ்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிணைஞ்சிடணும். பிணைஞ்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக போட்டு வச்சுக்கோங்க. சின்ன சின்ன உருண்டையாக போட்டுனீங்கன்னா தான் உங்களுக்கு மெலிசாக உருட்டை வரும். மெலிசாக உருட்டி இது மாதிரி டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி கட் பண்ணி பேப்பரில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு அப்புறம் எண்ணெயை ஊற்றி கடாயில் வச்சுட்டு இது மாதிரி போட்டு பொரித்து எடுங்க. பொரித்து எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரசம் சாதத்துக்கு இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்கும் பிடிக்கும், பிடிக்கும்னு நம்புகிறேன்.